Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. kalan biryani பண்ண போகிறோம். kalan biryani எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். kalan பிரியாணிக்கு உண்டான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்த்துக்கலாம். பட்டை ரெண்டு எடுத்திருக்கேன், ஏலக்காய் மூணு, ரெண்டு ஸ்டார் பூ, biryani இலை ரெண்டு மூணு எடுத்திருக்கேன், கல்பாசி ரெண்டு, கொஞ்சமாக சோம்பு அரை டீஸ்பூன் இருக்கும், அஞ்சு ஆறு கிராம்பு, இது ஜாதிபத்திரி பூ ரெண்டு. இவ்வளோத்தையும் எண்ணெயில் போட்டு முதல்ல பொரிச்சிக்கலாம். கடலை எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற கிராம்பு பட்டைகள் அதுகளையெல்லாம் சேர்த்துக்கலாம். மூணு பல்லாரி வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்து ஓரளவு கருகுன ஸ்டேஜ் வரணும். அதுக்கப்புறம் தான் மற்ற இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். பொன்னிறமாக வர்ற மாதிரி வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மூணு பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிறணும். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்துக்கலாம். ஒரு காளானை ரெண்டு ரெண்டா வெட்டி சேர்த்துருக்கேன். புதினா மல்லிச்செடி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, காஷ்மீர் வத்தல் பொடி சேர்த்துருக்கேன் கலருக்காக, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
மசால் பச்சை வடையெல்லாம் போயிடுச்சு. தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுவோம். ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு கப் தண்ணி ஊற்றணும். ஒன்று இந்த டம்ளருக்கு எடுத்திருக்கேன் அரிசி. இதுக்கு மூணு கப் தண்ணி ஊற்றணும். பாசுமதி அரிசி அரை மணி நேரமாக ஊற போட்டிருக்கேன். ரெண்டு டம்ளர் எடுத்து ரெண்டு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். கொதி பிடிச்ச பிறகு அரிசியை சேர்த்துக்கலாம். கொதி பிடிச்சிருச்சு. இப்போ ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காணலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். அரிசியை போட்டு நல்லா கொதி பிடிச்சி வரணும். அதுக்கு பிறகுதான் kukkar மூடி போட்டு மூடணும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். அரை லெமன் சேர்த்துக்கலாம். கிண்டி விட்டு kukkar மூடி போட்டு மூடிக்கலாம். kukkar மூடி போட்டு மூடி வெயிட் போட்டு ஒரே விசில் தான் அடிக்க வைக்கணும். kalan biryani நல்லா பொழு பொழுன்னு வெந்திருக்கு. மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை. kalan biryani ரொம்ப அருமையாக பொழு பொழுன்னு ரெடி ஆயிருக்கு. இந்த மாதிரி kalan biryani செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.